தயவு செய்து கார்த்திக்கை கைது செய்ய வேண்டும். சாமிநாதர் எங்கே இருக்காரோ இவர் இருப்பார். அவரை பிடித்தால் மட்டுமே போதும், சாமிநாதருடைய அண்ட சாஸ்திரம் அத்தனையும் தெரியும். Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த தினங்களாக Tamil Nadu C B C I D all over Tamil Nadu, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடங்களிலும் சோதனை மேற்கொண்டது. அப்போது சாமிநாத ஐயர் கூட இருந்த டிரைவர், சாமிநாத ஐயரை பற்றி அத்தனையும் தெரிந்த டிரைவர் கார்த்திக், திருநெல்வேலி கார்த்திக் தப்பித்து விட்டார். அவரை பிடித்தால் மட்டுமே போதும், சாமிநாதருடைய அண்ட சாஸ்திரம் அத்தனையும் தெரியும். அவருக்கு தான் எல்லா பினாமி மாதிரி அவர் எல்லா சப்ஜெக்டும் கார்த்திக்கு தெரியும். இப்போ கார்த்திக் இருந்து என்ன செய்கிறார் என்றால், சாமிநாத ஐயரும் சாமிநாதர் மனைவி எச் ராதா அவர்களையும் அவருடைய கூட்டாளிகளையும் கைது செய்த பின்பு ஜெயிலில் அடைத்துட்டாங்க, புழல் சிறையில். ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னா, நான் மந்திரியை பார்த்து பேசிட்டு வர்றேன், நான் ஜாமீன் எடுக்கிறேன், பெரிய பெரிய லாயர்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு தனி ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கார். முத இவரே ஒரு அக்யூஸ்டு. இவரை எப்படி சிபிசிஐடி விட்டது? இவரை கைது செய்ய வேண்டும். இவரை வைத்து நீங்கள் விசாரிக்கிற விசத்தில் விசாரித்தால் சாமிநாதருடைய அத்தனை லீலைகளும் இவருக்கு தெரியும், ராதாவுடைய லீலைகளும் இவருக்கு தெரியும். கார்த்திக் அவருடைய புகைப்படத்தை இந்த வீடியோவில் அனுப்பி வைக்கிறேன். ஐயா, சிபிசிஐடி அதிகாரிகள் அவர்களுக்கு இந்த கார்த்திக்கை வந்து பின்தொடர்ந்து அவரை கைது செய்ய வேண்டும். அவரை கைது செய்தால் மட்டுமே சாமிநாதருடைய அத்தனையும் கண்டுபிடித்து விடலாம். இவர் வந்து சாமிநாதையருக்கு ஒரு உடலும், அதாவது ஓர் உயிர் ஈர் உடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இவர் சாமிநாதர் எங்கே இருக்காரோ இவர் இருப்பார். கடந்த இருபது வருடங்களாக இருக்கிறார். அவருக்கு அத்தனையும் இவர்தான். ஏன்னா ஒரு கார் ஓட்டுபவருக்கு தன் முதலாளி என்ன செய்கிறார் என்றால் அத்தனையும் அவருக்கு அத்துப்படி. கார்த்திகை நீங்கள் கைது செய்ய வேண்டும். அவர் நேற்று தப்பித்து விட்டார். ஆனால் கார்த்திகை நீங்கள் கண்டிப்பான முறையில் அவரை விசாரிக்கும் விதத்தில் விசாரித்தால் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரும். அவர் வெளியே விட்டது நீங்கள் பெரிய தவறுங்க ஐயா. ஏன்னா அவர் தான் நான் போய் மந்திரியை பார்த்துட்டு வர்றேன், சில அதிகாரிகளை பார்த்து நான் உங்களை ஜாமீன் எடுக்கிறதுக்கு வெளியே எடுக்கிறேன்னு சொல்லி எல்லா பேருடையும் பேரம் பேசி விலை பேசுகிறார். அவர் பொண்ணு கிருத்திகா, கிருத்திகா மூலமாக இவர் எல்லாம் விலை பேசி கொண்டிருக்கிறார். தயவு செய்து கார்த்திக்கை கைது செய்ய வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா டிரைவருக்கு தெரியாம எந்த தவறு யாரும் செய்ய முடியாது. இவர் வந்து முழுக்க முழுக்க சாமிநாதையருடைய வளர்ப்பு பையன் மாதிரி நிறைய தவறுகள் செய்திருக்கிறார். இவரும் உடனேயா இருந்திருக்கிறார். அதனால் இவர் வந்து நேற்று தப்பித்தது மிகப்பெரிய சம்பவம். ஆனால் தப்பிக்காம இவரை கைது செய்ய வேண்டும், இவரை பின்தொடர வேண்டும்.